நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நாம என்ன பேச போறோம்னா, அரசு வேலையாக இருக்கட்டும், தனியார் வேலையாக இருக்கட்டும், ஊனத்தை காரணம் காண்பித்து நம்மை புறக்கணிக்கிற செயல் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்றிருக்கிறது. எந்த வகையான ஊனமாக இருந்தாலும் புறக்கணிக்க கூடாது என்று மாற்றுத்திறனாளிகள் சட்டம் சொன்னாலும், இன்னும் பல்வேறு அரசு துறைகளில் கூட மாற்றுத்திறனாளிகள் ஊனத்தின் தன்மையை பொறுத்து தான் வேலை வழங்குகிறார்களே ஒழிய பெரும்பாலான மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை வழங்குவதில்லை. இது சம்பந்தமாக இந்தியாவுடைய உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவை வெளியிட்டிருக்கிறது. அந்த உத்தரவு என்ன, யாருக்கு இந்த உத்தரவு வந்திருக்கிறது என்பதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோ போகலாம். இந்தியா முழுவதும் 21 வகையான மாற்றுத்திறனாளிகள் இருப்பதாக மாற்றுத்திறனாளிகள் சட்டம் வரையறுக்கப்பட்டு அங்கீகரித்திருக்கிறது. பல்வேறு வகையான ஊனமுடையவர்கள் இருந்தாலும் கூட அந்த மாற்றுத்திறனாளிகளிலே அரசு வேலை அல்லது தனியார் வேலை என்று போகிற போது நம்முடைய ஊனத்திலே லேசான ஊனமுற்றவர்களுக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்பை வழங்குகிறார்கள் ஒழிய மிக கடுமையான ஊனமுற்றவர்களுக்கு, குறிப்பாக பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு, மனவளர்ச்சி கொண்டிய மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் வேலை என்பது மறுக்கப்படுகிறது. இதே போல உயரம் தடைப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கும் வேலை மறுக்கப்படுகிறது. என்னதான் மாற்றுத்திறனாளிகள் சட்டம் 2016 தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகளுடைய ஊனத்தை தன்மையை காண்பித்து பாகுபாடு காட்டக்கூடாது, அனைவருக்கும் அனைத்து விதமான சலுகைகளும் கொடுக்க வேண்டும், சம உரிமை வழங்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட தொடர்ச்சியாக இந்த மாதிரியான வேலை வாய்ப்புக்கு நாம் தகுதியானவர்களாக இருந்தாலும் கூட நம்மை புறக்கணிக்கின்ற செயல் என்பது நடந்துட்டு. அரசு துறைகளில் இந்த 4% இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி படித்து குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 உட்பட இது மாதிரியான தேர்வுகளை எழுதிய பிறகு அரசு பணியில சேர்ந்தாலும் கூட நேரடியாக நாம் தலைமை பொறுப்புக்கு வந்துவிட முடியாது. ஏற்கனவே யார் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு துணையாளராக ஒரு சில மாதங்கள் அல்லது ஒரு சில வருடங்கள் வேலை பார்த்து விட்டு தான் நாம் நேரடியாக அந்த பதவிக்கு வர முடியும். ஏனென்றால் அனுபவம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக. அப்படி நாம் மாற்றுத்திறனாளிகளே பலரும் பல வகையான மாற்றுத்திறனாளிகளும் கஷ்டப்பட்டு படித்து அரசு வேலையிலே சேர்ந்தாலும் கூட தனக்கு மேலே வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகள் தொடர்ச்சியாக இப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளி எனக்கு வேண்டாம், இவரால் என்னை வைத்துக் கொள்ள முடியாது என்று சொல்லி புறக்கணிக்கின்ற ஒரு சூழ்நிலையும் தொடர்ச்சியாக நிலவுகிறது. இது எல்லாம் மீறித்தான் பல மாற்றுத்திறனாளிகள் அரசு பணிகளை சேர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே பார்வை குறைபாடு கொண்டவர்கள் நீதித்துறை பணியில் சேரக்கூடாது என்று சொல்லி ஒரு உத்தரவானது போடப்பட்டிருந்தது. அதற்கு எதிராக இப்பொழுது சுப்ரீம் கோர்ட்டானது ஒரு உத்தரவை வெளியிட்டிருக்கிறது. 1994ஆம் ஆண்டு மத்திய பிரதேச அரசு பணியாளர் தேர்வு விதிகளின் 6A மற்றும் 7 விதிகள் பார்வை குறைபாடு கொண்டவர்களும் குறைந்த அளவு பார்வை கொண்டவர்களும் நீதித்துறையில் பணியில் சேர்வதற்கு தடை விதித்திருக்கிறது. எனவே அந்த விதிகளை செல்லாது என்று அறிவிக்க கோரி சுப்ரீம் கோர்ட்டில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. சில மாநிலங்களில் பார்வை குறைபாடு கொண்டவர்களுக்கு இடஒதுக்கீடு மறுக்கப்படுவதற்கு எதிராகவும் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. சுப்ரீம் கோர்ட்டும் தானாக முன்வந்து ஒரு மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது.
இதேபோல் விசாரிக்கப்பட்ட 6 மனுக்கள் மீதான விசாரணை முடிந்த நிலையில் கடந்த ஆண்டு டிசம்பர் 3ஆம் தேதி தீர்ப்பு தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் சுப்ரீம் கோர்ட்டில் நீதிபதிகள் JP Pardiwala, R Mahadevan ஆகியோர் அடங்கிய அமர்வு நேற்று இவ்வழக்கில் முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை அளித்தது. அது என்ன தீர்ப்பு அப்படின்னா, பார்வை குறைபாடு கொண்டவர்களுக்கு எதிரான மத்திய பிரதேச அரசு பணியாளர் தேர்வு விதிமுறைகளில் சில விதிகளை சுப்ரீம் கோர்ட் ரத்து செய்திருக்கிறது. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மகாதேவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீதித்துறை பணிக்கான ஆள் தேர்வில் பங்கேற்கும் மாற்றுத்திறனாளிகள் எவ்விதமான பாரபட்சத்தையும் சந்திக்க கூடாது. எனவே அவர்களையும் சேர்ப்பதை உறுதி செய்யும் வகையில் மாநில அரசுகள் உடன்பாடான நடவடிக்கை எடுக்க வேண்டும். கட் ஆஃப் மூலமாகவோ அல்லது வேறு தடைகள் மூலமாகவோ மாற்றுத்திறனாளிகளை விலக்கும் வகையில் மறைமுகமான பாரபட்சம் காட்டினால் சமத்துவத்தை உறுதி செய்ய கோர்ட் தலையிட வேண்டும். இதுல யாராவது தலையிட்டு அவங்களுக்கு வேலை வாய்ப்பை மறுத்தீங்க அப்படின்னா நாங்களே நேரடியாக தலையிட வேண்டிய அவசியம் ஏற்படும். மாற்றுத்திறன் காரணமாக எந்த விண்ணப்பதாரருக்கும் பணி வாய்ப்பை மறுபரிசீலனை செய்யக்கூடாது. அவர்களுக்கு உடனடியாக பணி வழங்க வேண்டும். பார்வை குறைபாடு கொண்டவர்களுக்கு நீதித்துறை பணியில் சேரும் வாய்ப்பை எக்காரணத்தை கொண்டும் மறுக்கக்கூடாது. இந்த உத்தரவு காரணமாக நீதித்துறை ஆள் தேர்வில் பங்கேற்ற மாற்றுத்திறனாளிகள் அப்பணிக்கு பரிசீலிக்கப்பட தகுதி உள்ளவர்கள் ஆகிறார்கள். தகுதி இருக்கும் பட்சத்தில் காலி பணியிடங்கள் அவர்களை கொண்டு நிரப்படலாம் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவானது போட்டிருக்கிறது. இப்படியாக தொடர்ச்சியாக பல்வேறு விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒன்று சட்ட போராட்டம் அல்லது நேரடியான போராட்டம் அல்லது கள போராட்டம், இப்படியாக பல போராட்டங்களை நடத்தி தான் நம்ம வந்து வாழ்க்கையில ஜெயிக்க வேண்டியிருக்கு. என்னதான் இடஒதுக்கீடு, என்னதான் வேலை வாய்ப்பில் முன்னுரிமை அது இதுன்னு சொன்னாலும் எல்லாமே வாய்ச்சவடார்கள் தானே ஒழிய ஏற்றளவில் தான் இருக்கிறது ஒழிய அது நடைமுறையில் இல்லை என்பதற்கு இந்த ஒரு தீர்ப்பும் ஒரு உதாரணமாக இருக்கிறது. உண்மையிலேயே சுப்ரீம் கோர்ட்டு, இந்தியாவுடைய உச்சநீதிமன்றம் நமக்கு மிகச்சிறப்பான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பின் அடிப்படையில் எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் எல்லா துறையிலும் எந்த வகையான ஊனம் இருந்தாலும், ஒரு கை பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட அவர் மருத்துவ படிப்பு உட்பட எல்லா வகையிலும் சேரலாம் என்பதற்கு இந்த ஒரு தீர்ப்பே மிகச்சிறந்த தீர்ப்பாக இருக்கும் என்று சொல்லிக் கொள்கிறேன். இந்த தீர்ப்பை நாம் உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக அமைந்திருக்கிறது. இது ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளுக்கும் பலனளிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக இருக்கும் என்று நம்புகிறேன். அந்த அடிப்படையில் நண்பர்களே, இந்த காணொலியிலிருந்து நான் விடைபெறுகிறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸ்ல போடுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். மீண்டும் புதிய காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.